அந்த ஆட்சி வருதுன்னா ஜனங்க எங்களை மாரி ஆளுங்க இருக்க முடியாது, வாழவும் முடியாது.
40 வருஷமாக வந்து ஏறாத பெட்ரோல் விலை இந்த 10 வருஷ காலத்தில் பாதிக்கு பாதி ஏறி போச்சு. ஆனால் என்னுடைய வருமானம் அதே அளவு தான் இருக்குது. ரீசார்ஜ்னு ஒன்று இருந்தது, 10 ரூபா 15 ரூபா ஏழை எளிய மக்கள் போட்டு ரீசார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதை 300 ரூபா ஆக்கிட்டாங்க. டிஜிட்டல் மயன்றீங்க, டிஜிட்டல் மயத்தை ஈஸியாவாக கொடுக்குறீங்க? நெட்டு போட்டால் தான் கொடுக்குறீங்க.
மோடிக்கு வாய்ப்பு கிடையாது, சத்தியமாக கிடையாது. வந்தால் கோணி பை கூட கிடையாது அவருக்கு.
ஆனால் எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு புரோஜனம் கிடையாது. ஆனால் நம்ம நாட்டையே மற்றவங்களுக்கு விலைக்கு விற்கக்கூடாது. நம்ம நாட்டில் இருக்கிறவன் தான் நம்ம நாட்டுக்கு நல்லதை செய்வான். அடுத்த நாட்டுக்காரன் விலைக்கு விற்றுட்டாங்கன்னா நம்ம எங்கன்னா ஊரை விட்டு தேசத்தை விட்டு ஓட வேண்டியது வரும்.
இப்போ மோடி வந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறாருன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
அவர் ஒன்றும் நல்லது செய்யலப்பா. நல்லதை செய்கிற மாரி செய்து கெடுமே தான் செய்துன்னு வர்றாரு, எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து அந்த ஆட்சி வருதுன்னா ஜனங்க எங்களை மாரி ஆளுங்க இருக்க முடியாது, வாழவும் முடியாது.
இப்போ ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக வந்து சரியாகவே இல்லை. ஏன்னா 40 வருஷமாக வந்து ஏறாத பெட்ரோல் விலை இந்த 10 வருஷ காலத்தில் பாதிக்கு பாதி ஏறி போச்சு. இந்த 15 வருஷ காலத்தில் 50 ரூபா ஏறி போச்சு. ஆனால் என்னுடைய வருமானம் அதே அளவு தான் இருக்குது. ரீசார்ஜ்னு ஒன்று இருந்தது, 10 ரூபா 15 ரூபா ஏழை எளிய மக்கள் போட்டு ரீசார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதை 300 ரூபா ஆக்கிட்டாங்க. டிஜிட்டல் மயன்றீங்க, டிஜிட்டல் மயத்தை ஈஸியாவாக கொடுக்குறீங்க? நெட்டு போட்டால் தான் கொடுக்குறீங்க.
யார் வந்து மோடி ஆட்சி நல்லா இருக்குதுன்னு இல்லை, அவர் எதுவும் செய்யல. எதனா சேர்ந்தாரா Tamilnadu ஜனத்துக்கு? எதனா சேர்ந்தாரா? நீங்களே சொல்லுங்கள், சொல்லுங்கள் சார். அப்போ என்ன சேர்ந்தார் மோடி? அதை மட்டும் சொல்லுங்கள் சார். மோடிக்கு வாய்ப்பு கிடையாது, சத்தியமாக கிடையாது. வந்தால் கோணி பை கூட கிடையாது அவருக்கு.
இவ்வளோ வருஷத்தில் நான் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி 44 ரூபா வண்டி பெட்ரோல் போடுறப்போ, ஆனால் இப்போ என்னென்னா 100 ரூபா கிட்டத்தட்ட விற்கிது. 16 வருஷம் 15 வருஷத்தில் ஏன் இவ்வளோ விலைவாசி ஏறிச்சு? ஆனால் சம்பளம் ஏறிச்சா? ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா சம்பளம் சொல்கிறானுங்க. அதில் 2,000 ரூபா பிடிச்சிருவானுங்க, 18,000 ரூபா. அவன் பாக்கு பீடி வாங்கி போடுறதுக்கு அது ஒரு 3,000 15,000 வச்சுன்னு இந்த பசங்களாம் என்ன பண்ணுவானுங்க? 13,000 வச்சுன்னு அவன் என்ன பண்ணுவான்? அவன் டீ செலவு கணக்கு போட்டாலுமே ஒரு நாளைக்கு 12 ரூபானா மாதத்துக்கு 360 ரூபா ஆயிடுது. காலைல ஒன்று சாயங்காலம் ஒன்று 720 ரூபா போயிடுது. மீதி என்ன பண்ணுவான் அவன்? முடி வெட்டணும், ரீசார்ஜ் பண்ணணும், வீட்டில் கேபிள் டிவி போடணும்.
நான் ஆட்சியில் வந்துட்டா அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு 10 பேருக்கு செய்வாங்க, பாதி பேரை விடுவாங்க. அதெல்லாம் ஆட்சியாக வர முடியுமாப்பா? அந்த ஆட்சியை பற்றி அவர் வந்ததுலேருந்து பணத்தை மாற்றினார், எல்லாம் வாங்கக்கூடாது விற்கக்கூடாதுன்னு போட்டார் சட்டத்தை. இப்போ வந்து கேஸு வந்து பிரியினார். எங்கே பிரியாக இருக்குது? இப்போ 1350 ரூபாய் வச்சா தான் ஒரு கேஸு நாங்கள் வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா இல்லை. ஒரு 10 பேருக்கு ஒரு ஏரியாவுக்கு ஒரு 10 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. மீதி பேரெல்லாம் எங்கே போவாங்க? பணமாக வச்சுக்கிறாங்க பிழைக்கிறதுக்கு. எங்களுக்கெல்லாம் எந்த நன்மையும் நாங்கள் கண்டது இல்லைப்பா. நாங்கள் இதை விற்போமா, அன்றைக்கி அன்றைக்கி வயிற்ற கழுவோமா, இதை கொண்டு தான்.
இப்போ வந்து மோடி வேணா நம்ம சொல்கிறோம், நம்ம Tamilnadu ட்டில் மட்டும் சொல்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆனால் வட மாநிலத்தில் எல்லாருமே அவங்க தான் ஓட்டு போடுறாங்களா? அது எப்படி அது?
ஆமாம். அப்பயும் அங்கே அந்த வயலில் வேலை செய்கிறவங்களாம் எதுக்கு இது பண்ணுறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க?
விவசாயிகள்.
ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கல்ல, எதுக்கு பண்ணுறாங்க?
ஆமாம் ஆமாம்.
அவர் நல்லது சேர்ந்தால் ஏன் பண்ணுவாங்க? அதை எதுக்கு பண்ணுறாங்க அதை மட்டும் சொல்லுங்கள் நீங்கள்.
பிரச்சனை இது பண்ணுறாங்க.
பிரச்சனை இது பண்ணுறாங்கல்ல, அப்போ மோடி அங்கே நல்லது பண்ண வேண்டியது தானே? அப்படியே துணி தூக்கி இங்கே வராரு. சொல்லுங்கள். அங்கே எதானாலும் இங்கே வந்துடுறாரு. இங்கே எதனா ஒரு குட்டியை கழுப்பி விட்டு அங்கே போயிடுவாரா? சொல்லுங்கள்.
நிறைய பிரச்சனை இருக்குது. நம்ம சின்ன விஷயம் இது. பேச வேண்டியவங்க இதெல்லாம் பேசினா நல்லா இருக்கும். அதை விட்டு ஜாதி அரசியல் தீராங்க, கட்சி அரசியல் தீரானுங்க, சமுதாய அரசியல் தீரானுங்க. மொத்தத்தில் பாருங்க, ஜாதியெல்லாம் தூக்கி கலாசுங்க. யார் யார் அவனை பிடிங்க, யார் படிக்கிற பசங்க அவனை பிடிங்க, அதெல்லாம் விட்டுறீங்க. தேவையில்லாத சமாசாரத்தை எடுத்துன்னு வரீங்க. இதை பார்க்குற அத்தனை பேரும் உங்களுடைய கருத்தை பகிரங்கமாக தெரிவிங்க. இந்த சின்ன சேனலை வச்சு நீங்கள் இவ்வளோ தொழில் கஷ்டப்படுறாங்க பொதுமக்கள். நீங்கள் பார்க்குற பொதுமக்கள் இதே மாதிரி கருத்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க.